கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புத்தாண்டு இறைச்செய்தியாக எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்கிற தலைப்பிலே இறை வார்த்தையை தியானிக்கவிருக்கின்றோம். Praise the Lord. Hallelujah. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16-18 முடிய இறைவசனங்களை வாசிக்க கேட்போம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும். Praise the Lord. Hallelujah. கடந்த ஆண்டிலே ஏராளம் இழப்புகளை சந்தித்திருக்கலாம். இயற்கையின் சீற்றத்தினால் உடைமைகளை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், படிப்பிலே நஷ்டப்பட்டு போயிருக்கலாம், கொடிய கொள்ளை நோய் உங்களை தாக்கி இருக்கலாம். கலங்காதீர்கள். இந்த ஆண்டிலே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொடுத்து மாபெரும் மகிழ்ச்சியால் ஆண்டவர் உங்களை நிரப்பப் போகிறார். இந்த ஆண்டிலே உங்கள் கண்ணீரெல்லாம் ஏசப்பா துடைத்து விடுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். விசுவாசியுங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சியின் மகுடமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord. Hallelujah. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். Praise the Lord. Hallelujah. பிரியமான தம்பி தங்கைகளே, கொடியானது திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் மட்டுமே மிகுந்த கனி தர முடியும். மிகுந்த கனி தராத கிளைகள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். ஆம் பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்ந்தால் ஏசப்பாவின் மகிழ்ச்சியில் எப்பொழுதும் இணைந்திருக்கலாம். அவர் தரும் மகிழ்ச்சி உலகம் தரும் மகிழ்ச்சி போன்றதல்ல. நம் ஆண்டவர் நமக்கு தரும் மகிழ்ச்சி நிறைவான மகிழ்ச்சி. நிறைவான மகிழ்ச்சி என்றால் என்ன? பொய், புரணி, கோபம், எரிச்சல், வெறுப்பு, சினிமா சீரியல் பார்ப்பது, அசுத்த வார்த்தைகளை பேசுவது, திருடுவது போன்ற பாவங்களை செய்யாமல் பரிசுத்த வாழ்வு வாழ்பவர்களுக்கு ஆண்டவர் பரலோக மகிழ்ச்சியை கொடுப்பார். பரலோக மகிழ்ச்சி என்பது நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியை விட மேலானது. Cake, chicken biryani, chocolate, cream biscuit சாப்பிடும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியை விட மேலானது. புதிய ட்ரெஸ்ஸும் புதிய ஷூவும் போட்டுக்கொண்டு கோவிலுக்கும் உறவினர்களின் சுப நிகழ்வுகளுக்கு செல்லும் போதும் நண்பர்களை சந்திக்கும் போதும் கிடைக்கும் மகிழ்ச்சியை விட மேலானது. அப்படிப்பட்ட மேலான மகிழ்ச்சியை ஏசப்பாவால் மட்டுமே கொடுக்க முடியும். ஆகவே எப்பொழுதும் அவரோடு இணைந்திருங்கள். ஜெபத்திலும் தபத்திலும் உபவாசங்களிலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனைகளிலும் நிலைத்திருந்து இயேசப்பா கூடவே எப்பொழுதும் நிலைத்திருங்கள். அப்பொழுது எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இயேசப்பாவின் செல்ல பிள்ளைகளாகிய நாம் இருப்பது போதும் என்கிற மனநிறைவோடு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், இப்பொழுதே வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி கத்தி கூவி அடம் பிடிக்க கூடாது. கோபத்தில் சாப்பிடாமல் படுக்க செல்லக்கூடாது. அம்மாவையும் தம்பி தங்கைகளையும் அடித்து அசுத்த வார்த்தைகளை சொல்லி திட்டக்கூடாது. அப்படி செய்தால் உங்கள் வீட்டில் மன வருத்தமும் கவலையும் தான் இருக்கும். உங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சியே இருக்காது. ஆகவே பிரியமானவர்களே, அன்பும் அமைதியும் பொறுமையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையும் இரக்க குணமும் உள்ளவர்களாயிருங்கள். அப்பொழுது மகிழ்ச்சியின் மகுடமாக இருப்பீர்கள். Praise the Lord. Hallelujah. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 13-15 வரையுள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம். சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, பாவம் செய்யாமல் பரிசுத்த வாழ்வு வாழும் சிறு பிள்ளைகளை இயேசப்பா அதிகமாக அன்பு செய்கிறார், ஆசீர்வதிக்கின்றார். நாம் எல்லோரும் இயேசப்பாவின் செல்ல பிள்ளைகள். நாம் எல்லோரும் பூரண சுகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஆகவேதான் சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் வேதம் வாசிப்பதையும் துதிப்பதையும் நற்செய்தியை பறைசாற்றுவதையும் யாராவது தடை செய்தால் பயப்படாதீர்கள். ஏசப்பா நம்மோடு இருக்கிறார். வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றுங்கள். Praise the Lord. Hallelujah. சிறு பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தடையாக இருப்பவர்களே, குடிக்கும் கோபத்திற்கும் போதை பொருட்களுக்கும் அடிமைப்பட்டு சிறு பிள்ளைகளுக்கு துர்மாரியான வாழ்க்கை வாழ்பவர்களே, சிறு பிள்ளைகளை கடத்தி செல்பவர்களே, பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யும் கொடூர அரக்கர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்கள் பிறவாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும். சிறு பிள்ளைகளை கொடுமைப்படுத்தி ஏராளம் வேலைகளை செய்ய வைத்து கொஞ்சம் கூலியை மட்டும் கொடுக்கிற கொடியர்களே, இப்பொழுதே மனமாறுங்கள். இனி காலம் செல்லாது, ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறார். Praise the Lord. Hallelujah. பிரியமான தம்பி தங்கைகளே, கொடிய மனிதர்களை கண்டு அஞ்சாதீர்கள். ஏசப்பா நமக்காக யுத்தம் செய்வார். அவர் ஒருவரே கடவுள். அவரை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்திடுவார். Praise the Lord. Hallelujah. மகிழ்ந்து களி கூறு மகனே, பயம் வேண்டாம். மகிழ்ந்து களி கூறு மகளே, பயம் வேண்டாம். மன்னவரேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மன்னவரேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேவையை நினைத்து திகையாதே, தேவத்தை பார்த்து நன்றி சொல்லு. தேவையை நினைத்து திகையாதே, தேவத்தை பார்த்து நன்றி சொல்லு. கொஞ்சத்தை கண்டு குழம்பாதே, கொஞ்சத்தை கண்டு குழம்பாதே. கொடுப்பவர் உண்டு கொண்டாடு, கொடுப்பவர் உண்டு கொண்டாடு. மகிழ்ந்து களி கூறு மகனே, பயம் வேண்டாம். Praise the Lord. Hallelujah. திருத்துதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். சீடர்களோ தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள். Praise the Lord. Hallelujah. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட சீடர்கள் மகிழ்ச்சியில் நிரம்பியிருந்தனர். அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்கள். தலைமை சங்கத்தார் அவர்களை நையப்புடைத்து அவமானப்படுத்தி நற்செய்தியை கண்டிப்பாக போதிக்க கூடாது என்று கட்டளையிட்டனர். இயேசுவின் பொருட்டு அவமானம் அடைந்ததை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். காரணம், அவர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார்கள். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, நீங்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தால் இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் உங்களுக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவமானப்படுத்தப்பட்டாலும் மகிழ்ச்சியில் எப்பொழுதும் உறுதியாக இருப்பீர்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நீங்கள் யாரையெல்லாம் சந்திப்பீர்களோ அவர்களுக்கும் பூரண மகிழ்ச்சி கிடைக்கும். தூய ஆவியால் நிரப்பப்பட்ட இயேசுவின் தாய் மரியாள் எலிசபெத்தை சந்தித்த போது எலிசபெத்தும் அவருடைய வயிற்றில் வளர்ந்து வந்த குழந்தையும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் நிரம்பியிருந்தனர். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக வாஞ்சையோடு ஜெபியுங்கள். இறை வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யுங்கள். Praise the Lord. Hallelujah. எரேமியா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தனர். ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. Praise the Lord.
ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் நாடி தேடி அலையும் பெயர், புகழ், பணம், பட்டம், பதவி, வாழ்க்கை வசதிகள் உங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க முடியாது. இறை வார்த்தை மட்டுமே உங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். ஆகவே உங்களுக்கு விருப்பமான உணவை மிகுந்த மகிழ்ச்சியோடு உண்பது போல இறை வார்த்தையை மகிழ்ச்சியோடு உண்ணுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானிப்பதை ஒரு நாளும் சுமையாக கருதக்கூடாது. இறை வார்த்தையை வாசிக்கும் போது உறங்கவே கூடாது. நீங்கள் உறங்கினால் இறை வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளாதபடி சாத்தான் உங்கள் ஆக கண்களை குருடாக்கி விடுவான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, சாத்தானின் கட்டுக்களிலிருந்தும் நோயின் கட்டுக்களிலிருந்தும் கன நித்திரையின் கட்டுக்களிலிருந்தும் உண்டி பிரியத்தின் கட்டுக்களிலிருந்தும் விடுதலை பெற விரும்பினால் இறை வார்த்தையை ஊக்கமாக வாசித்து தியானம் செய்யுங்கள். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் முதலாவதாக பாவம் செய்யாமல் பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். இரண்டாவதாக தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். மூன்றாவதாக இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபியுங்கள். நான்காவதாக தினமும் இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்யுங்கள். ஐந்தாவதாக நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்றுங்கள். அப்பொழுது இயேசப்பா இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை பூரண மகிழ்ச்சியால் ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Hallelujah. வாருங்கள் ஜெபிப்போம். சிறு பிள்ளைகளை அதிகமாக அன்பு செய்கின்ற இயேசப்பா, உம்மை துதிக்கின்றோம். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உமக்கே ஆராதனை. இந்த புதிய ஆண்டிலே சிறு பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிங்கப்பா. கொடிய கொள்ளை நோயினாலும் புயல் காற்றினாலும் பெரு வெள்ளத்தினாலும் விபத்தினாலும் வறுமையினாலும் சிறு பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு போகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, எங்கள் குடும்ப நபர்களையும் உற்றார் உறவினர்களையும் எல்லா மக்களையும் பூரண மகிழ்ச்சியால் நிரப்புங்க. எங்களை தூய ஆவியால் அபிஷேகம் செய்யுங்கள். ஏசப்பா, உம செல்ல பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். Praise the Lord. Hallelujah. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். எந்நேரமும் எவ்வேளையும் இயேசுவில் களி கூறுங்கள். எந்நேரமும் எவ்வேளையும் இயேசுவில் களி கூறுங்கள். நம் நேசரில் களி கூறுங்கள். நம் நேசரில் களி கூறுங்கள். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஆமென். Praise the Lord. Hallelujah.